My dear friends, உங்கள் முன்பு இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன். புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பது சான்றோர் வாக்கு. அதாவது உலகில் பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் மரணத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் உண்டு. ஆத்மா என்பது ஒரு உயிர், அது ஒரு உடல் என்பது ஒரு மீடியம். அந்த மீடியம் என்ற உடலில் ஆத்மா என்ற உயிர் சில காலம் தங்கியிருக்கிறது, சில ஆண்டுகள், 100 வருடம் வரை. அந்த ஆத்மா, அந்த உயிர் உடலிலிருந்து எந்த வயதில் வேண்டுமானாலும் பிரியலாம். அந்த மீடியம் என்ற உடலிலிருந்து ஆத்மா எப்படி பிரிகிறது என்றால், உயிர் எப்படி பிரிகிறது என்றால், ஒரு பறவை தனது கூண்டிலிருந்து வெளிவருவது போல இந்த உயிர் என்ற ஆத்மா உடலிலிருந்து பிரிகிறது. இப்பொழுது மரணம் சம்பவிக்கிறது என்றால் அந்த உடலை சுடுகாட்டில் கொண்டு வைத்து தகனம் செய்கிறார்கள். அந்த தகனம் செய்யும் போது அந்த உடலில் ஆத்மா இருப்பதில்லை. ஆத்மா வெளியில் நின்று தன்னுடைய உடலையே, தான் இருந்த வாழ்ந்த பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த உடலை, அந்த எரிப்பதை அது பார்த்து நின்று கொண்டிருக்கிறது. ஐயோ, இந்த உடலை நான் இருந்தோமே என்று அதற்கும் ஒரு அழுகை உண்டு, அதற்கும் ஒரு வருத்தம் உண்டு. ஏனென்றால் இந்த உடம்பில் தான் அது இத்தனை ஆண்டு காலம் தங்கி இருந்தது. அதுபோல தன்னுடையது என்று அக்னிக்கு படபடைக்கிறது, தன்னுடைய உடம்பு எரிகிறது என்று. அந்த ஆத்மா அந்த உடல் எரிவதை அதற்கு ஒரு சாட்சி, நடுக்கம், உடல் நடுக்கம் இருந்தாலும் அந்த சூட்சுமத்தை அந்த ஆத்மா அறிந்து கொள்கிறது. இந்த உடல் என்பது நாம் வாழ்ந்த காலம், இதுபோல் எத்தனையோ உடலில் நாம் வாழ்ந்து வந்திருக்கிறோம், அதுபோல் இதுவும் ஒரு உடல் என்ற ஒரு நிலையை அது எட்டுகிறது. மரணம், சுடுகாடு, மறுபிறப்பு, ஆத்மாவின் உணர்வு, இதெல்லாம் சாதாரணமாக நடப்பவைதான் என்பதை அந்த ஆத்மா, அந்த உயிர் என்பது உணர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆத்மா, அந்த உயிர், உயிரும் ஆத்மாவும் ஒன்றுதான். உடல் வேறு, உயிர் வேறு. அதுபோல உடல் வேறு, ஆத்மா வேறு. இதே ஆத்மா, இதே உயிர் பல்வேறு நிலைகளில், பல்வேறு உடல்களில், அது மனித உடலாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மிருகங்களாகவோ பறவைகளாகவோ மரங்களாகவோ கூட இருந்திருக்கலாம். அதுபோல இந்த ஆத்மா எத்தனையோ உடலை சந்தித்திருக்கிறது, எத்தனையோ உடல்களில் அது வாழ்ந்திருக்கிறது. இப்பொழுது நாம் மரணமடையும் போது, இந்த உடல் தகனம் செய்யப்படும் போது அதை பார்த்து கொண்டிருந்த அந்த ஆத்மா மேலே செல்கிறது. அதற்கு அப்பொழுது ஒரு பெயரோ ஒரு அடையாளமோ இல்லை, நிறம் இல்லை, உருவம் இல்லை, ஒளி இல்லை, சுயநலம் இல்லை, அன்பு இல்லை, வெறுப்பு இல்லை, அகங்காரம் இல்லை. எல்லா செயல்பாடுகளும் அதற்கு கிடையாது. அது ஒரு முழுமையடையாத உணர்வு. அந்த பயணம், அந்த பயணத்தின் போது அந்த ஆத்மாவிற்கு எந்தவித உணர்வும் கிடையாது. எந்தவித அதுக்கு ஒரு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த உடலில் இருந்தபோது அந்த உடல் மூலமாக ஒரு மீடியம் மூலமாக செய்த நன்மைகள், தீமைகள், கொலைகள், கொள்ளைகள் எல்லாம் இது மாதிரி நல்லது எத்தனையோ இருக்கலாம். இதற்கெல்லாம் அந்த ஆத்மா மேலுலகத்தில் போய் யமலோகத்தில் போய் யம தர்மராஜனுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அங்கு போனவுடன் யமதர்மராஜன் அங்கு ஒரு உடலில் இந்த ஆத்மாவை புகுத்தி அந்த உடலுக்கு, அந்த மீடியத்திற்கு நல்லதோ கெட்டதோ தண்டனையோ அல்லது வேற சிவலோகத்திற்கோ வைகுண்டத்திற்கோ அனுப்புகிறான். இதுதான் உண்மையில் நடப்பது. முழுமை அடையாத ஆத்மாக்கள் மீண்டும் இந்த உலகில் பிறக்க நேரிடுகிறது. அது மனித உருவில் தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல. இது பல்வேறு காரணங்களாக பல்வேறு உருவங்களில் ஏதோ ஒரு மீடியத்தில் அந்த ஆத்மா இங்கு அந்த உருவத்தில் அது புகுந்து கொள்ள வேண்டும். அதாவது எந்த யோனியில் அது சேர்கிறதே, அந்த ஆத்மா போகிறது என்று அது ஒரு முன்னரே எழுதி வைக்கப்பட்ட ஒரு முடிவு. அதன்படி எந்த அம்மாவின் யோனியில் அந்த ஆத்மா சேர்கிறதோ அந்த யோனியில் போன குழந்தைக்கு அந்த இதுக்கு அந்த குழந்தைக்கு உருவம் வருகிறதோ, இதய துடிப்பு வருகிறதோ, அந்த இதய துடிப்பில் வரும்போது இந்த ஆத்மாவிற்கு தன்னுடைய பழைய காலங்கள், பழைய உருவங்கள் எல்லாம் மறைந்து போகின்றன. மறதியின் தொடக்கம் இதுதான். மறதியின் தொடக்கம். ஒரு குழந்தையின் கர்ப்பப்பையில் ஒரு குழந்தையின் இதய துடிப்பு என்பது அந்த ஆத்மாவின் மறதியின் தொடக்கம். இது எந்த ஜீவராசியானாலும் சரி, இதய துடிப்பு என்றால் அது அந்த ஆத்மாவின் முற்பிறவிகள், அதற்கேற்ற மறதி, அந்த மறதியின் தொடக்கம். மறுபிறப்பு என்பது இப்பொழுது தொடங்கிவிட்டது. அந்த கர்ப்பப்பையில் இருக்கும்போது அது சில சமயங்களில் இந்த நினைப்புகள் வரலாம். இருந்தாலும் அது மறைந்து போகும். ஒரு நிழல் போல வரும், நிழல் போல மின்னல் போல வரும், ஆனால் மறைந்துவிடும். இதுதான் உண்மை. அதற்கு அப்பொழுது அடையாளம் கிடையாது. பிறந்த குழந்தை தூளியில் ஆடும்போதோ இல்லை தொட்டிலில் நாம் போட்டு வைக்கும் போதோ தரையில் மெத்தையில் குழந்தையை படுக்க வைத்திருக்கும் போதோ அது உறங்கும் போது குழந்தை சிரிக்கும். அந்த சிரிப்பை பார்த்துவிட்டு கடவுள் விளையாட்டு காட்டுகிறார் என்று நாமெல்லாம் சொல்வது உண்டு. அது அப்பொழுது தன்னுடைய பழைய கால நினைவுகளை அந்த ஆத்மா அந்த குழந்தைக்கு நினைவுபடுத்துகிறது. அதுவும் உடனே மறந்து போகும். அதுதான் இறைவன் சிரிக்க வைக்கிறான், இறைவனின் விளையாட்டு என்று நாம் சொல்கிறோம். அதுபோல மறுபிறப்பு என்பது உண்டு. புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பதே இந்த உலகத்தில் நடக்கக்கூடியது. ஒரு திரைப்படம் போல சூட்சும ஆற்றல் கொண்டுள்ள இந்த ஆத்மா புதியதாக ஒரு உடலை பெற்று மீண்டும் ஜனனம் எடுக்கிறது என்பதை கூறிக்கொண்டு நாளை பின்பு மீண்டும் ஒரு வீடியோவில் வருவேன் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறது Singanadham மன்னார்குடி சிவராமன். நன்றி, வணக்கம்.